ஹலோ மக்களே, டாடா IPL 2026க்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மினி ஏலத்தில் ஒரு அணி சஞ்சு சாம்சனை வாங்க போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க பிருத்வி ஷா மேலே ஆர்வமாக இருக்கிறதா தெரியுது. அதே மாதிரி மற்ற ரெண்டு அணிகள் ரெண்டு புதிய வீரர்களை ட்ரேட் மூலமாக மாற்றிக்கிட்டு அவங்கள அந்த அணியோட புதிய கேப்டன்களாக நியமிக்க போகிறாங்க. அது எந்த அணி எந்த வீரர்களை எங்கே வாங்குறாங்க, ட்ரேட் மூலமாக எப்படி மாற்றுறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை ட்ரேடிங் முறையில் வாங்கணும்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருந்துச்சு. ஆனால் இப்போ திடீர்னு பிருத்வி ஷா வீடியோவை வெளியிட்டு ரசிகர்களை சிஎஸ்கே நிர்வாகம் ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக அவரை அணியில சேர்க்க சிஎஸ்கே ஆர்வமாக இருக்கிறதா தெரியுது. பிருத்வி ஷா போன IPL தொடரில் விளையாடலை. ஏன்னா அவரை எந்த அணியும் ஏலத்தில் எடுக்கலை. இதனால அதிருப்தியில இருந்த அவரு உள்ளூர் போட்டியில மும்பை அணியை விட்டுட்டு மகாராஷ்டிரா அணிக்காக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நடந்துகிட்டு இருக்க புச்சி பாபு கோப்பை தொடர்ல சத்தீஸ்கருக்கு எதிரான தன்னோட முதல் போட்டியில பிருத்வி ஷா சதம் அடிச்சு விளாசியிருக்காரு. சென்னை மண்ணில் நடந்த இந்த போட்டிக்கு அப்புறமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிருத்வி ஷா பேசிய வீடியோ ஒன்றை தங்களோட சமூக ஊடக பக்கங்கள்ல வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு அப்புறமா பிருத்வி ஷா சிஎஸ்கே அணியோட இணைவாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. சிஎஸ்கே அணி தன்னோட அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்துல பிருத்வி ஷா பேசிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கு. அதுல பிருத்வி ஷா, சென்னை எனக்கு எப்பவும் ஸ்பெஷலானது. நான் இங்க விளையாடும் போதெல்லாம் ரன்கள் நிறைய எடுத்திருக்கேன். 2019வது வருஷம் IPLல நான் இங்க முதல் முறையா விளையாடினது ரொம்பவும் சிறப்பான அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவா எந்த ஒரு IPL அணியும் தங்களது வீரர் அல்லாத ஒருவரை பற்றி சோசியல் மீடியாவில் பதிவிட மாட்டாங்க. ஆனா சிஎஸ்கேவோட இந்த பதிவு ரசிகர்களுக்குள்ள பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே அழைக்கின்றது, பிருத்வி சிஎஸ்கேக்கு வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கடந்த சில சீசன்களா பிருத்வி ஷா தன்னோட ஃபார்ம் மற்றும் பிஹேவியர் காரணமா சர்ச்சைகள்ல சிக்கிட்டு இருக்காரு. IPL 2025 ஏலத்துல அவர் எந்த அணியாலையும் வாங்கப்படலை. இருந்தாலும் இப்ப மகாராஷ்டிரா அணிக்காக அவர் ரொம்ப சிறப்பா விளையாடிட்டு இருக்காரு. 2026 IPL தொடருக்கு முன்னாடி சிஎஸ்கே அணியில சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில பிருத்வி ஷாவோட பேரு சிஎஸ்கே ரசிகர்களால அதிகம் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது வெறும் யூகமா இருந்தாலும் பிருத்வி ஷா மற்றும் சிஎஸ்கே இடையேயான இந்த தொடர்பு cricket வட்டாரத்துல பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிருத்வி ஷாவோட ஆக்ரோஷமான ஆட்டமும் சிஎஸ்கேவோட தொடக்க ஆட்டக்காரர் வரிசைக்கு வலிமை சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகிற வரை இது வெறும் எதிர்பார்ப்பா மட்டும்தான் இருக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனா இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் அந்த அணியிலிருந்து வெளியேற விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. அணி நிர்வாகத்தோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா இந்த தடவை IPL ஏலத்துல பங்கேற்க விரும்புவதாகவும் அதனால அணியிலிருந்து தன்னை விடுவிக்குமாறும் RR அணிக்கிட்ட அவர் கேட்டிருக்காரு. இதனை அறிந்த மற்ற IPL அணிகள் அவரை வாங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. சிஎஸ்கே, KKR அணிகள் சாம்சனை வாங்க நினைக்கிறாங்க. ஆனா ராஜஸ்தான் அணி மிகப்பெரிய டிமாண்டை வைக்கிறனால சாம்சனை எந்த அணியும் ட்ரேடிங் மூலம் வாங்க ஆர்வம் காட்டலை. அவரோட பேர் ஏலத்தில் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக சிஎஸ்கே அணி ஜடேஜாவை டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகிட்ட கொடுத்துட்டு kl rahul ஐ வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த புது அணிகளோட கேப்டன்களாக நியமிக்க போகிறாங்க. அதாவது kl rahul ஐ சிஎஸ்கே அணியோட கேப்டனாகவும் ஜடேஜாவை டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கேப்டனாகவும் நியமிக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. நன்றி.